புதிய காலிப்பணிகளை நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மாவட்டங்கள் வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள மருத்துவத்துறையில், அதாவது குறிப்பிட்ட இடங்கள் வந்து காலிப்பிடங்கள் இருப்பதாக மருத்துவத்துறையிலேருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மாவட்டங்கள் வாரியாக தான் அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தேசிய சுகாதார திட்டத்தின் கீழே வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் உள்ள காலிப்பிட இடங்களை நிரப்பதற்கு, அதுவும் ஒப்பந்த அடிப்படையில், அதாவது தற்காலிகமான முறையில் தான் அந்த காலிப்பிடங்களை வந்து நிரப்புதாங்க. அதுக்கான தகுதி வாய்ந்த நபர்கள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது விண்ணப்பங்கள் வந்து எத்தனாம் தேதிக்குள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதும் இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து 8/8/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்க குறிப்பிட்ட அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணணும். தபால் அல்லது நேரில் கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணலாம். அதுக்கு சம்மந்தமான தகவல் வந்து நிபந்தனைகளை கொடுத்துருக்காங்க. பின்னாடி நம்ம வர வர அந்த தகவலை வந்து பார்ப்போம். என்னென்ன காலிப்பணிகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து முதல்ல பார்ப்போம். ஃபார்மசிக்கு வந்து ஆர்பிஎஸ்கேல வந்து கொடுத்துருக்காங்க. 6 காலிப்படங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 6 காலிப்படங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து டிப்ளமோ அல்லது ஃபார்ம் டி முடித்தவங்க தான் இந்த காலிப்படங்களை வந்து அப்ளை பண்ணலாம். மந்த்லி சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா. ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க தான் இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்த காலிப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியனில் வந்து கிரேடு 3 வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து 9 காலிப்படங்கள் அறிவிச்சிருக்காங்க. 12th முடிச்சு நீங்கள் வந்து 1 இயர் வந்து லேப் டெக்னீஷியன் முடிச்சவங்க தான் இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். குட் விஷன், அதாவது நல்ல கண் பார்வை திறன் இருக்கவங்க தான் இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். 13,000 ரூபா சேலரி ப்ளஸ் வந்து 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க மட்டும்தான் இந்த காலிப்படங்களை அப்ளை பண்ண முடியும். 35 வயசுக்கு பிலோ கீழே இருக்கவங்க தான் இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்து வந்து ஸ்டாஃப் நர்ஸு வந்து 93 வேக்கன்சி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 93 வேக்கன்சி வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அறிவிப்பு தான் அந்த அறிவிப்பு. இதில் வந்து நீங்கள் வந்து டிப்ளமோ நர்சிங் முடித்தவங்க இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்களும் இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இவங்களுக்கு வந்து மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. 50 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம். 50 வயசுலேருந்து 50 வயசு கீழே இருக்கவங்க தான் இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஸ்டாஃப் நர்ஸ் வந்து மொத்தம் 93 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. அடுத்த நிபந்தனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதவி வந்து முற்றிலுமே தற்காலிகமானது. நான் முதல்ல உங்கள்கிட்ட குறிப்பு மென்ஷன் பண்ணிவிட்டேன். இந்த வேலை வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றிலுமே தற்காலிகமாக தான் இந்த காலிப்பணிகளை வந்து நிரப்புதாங்க. எப்போதுமே நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. இதில் தான் வந்து நிபந்தனைகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 11 மாத காலங்கள் அடிப்படையில் தான் இந்த வந்து வேலை இருக்கும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் மறுபடியும் ரினியூவல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். குறிப்பு வந்து விண்ணப்பங்களை வந்து நேரில் அல்லது விரைவு தபால், அதாவது நேரில் இல்லாட்டி ஸ்பீட் போஸ்ட் மூலமாக கூட நீங்கள் விண்ணப்பங்களை வந்து அனுப்பலாம். விண்ணப்ப படிவங்களுக்கு வந்து அவங்க ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். என்னென்ன விண்ணப்பங்க இருக்குது வந்து nurse, staff nurse, lab technician and pharm டிக்கு, அதாவது ஃபார்மஸ்டிக் என்னென்னு மொத்தம் 3 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வேக்கன்சியில் வந்து 3 போஸ்டிங்கான வேக்கன்சி. அதில் வந்து என்னென்ன தேவைங்க நீங்கள் நிரப்பிக்கலாம். கல்வி தகுதி, அதுக்கான மதிப்பெண் சான்றிதழ் வந்து சுய சான்றொப்பம், அதாவது நீங்களே கையெழுத்து போட்டு அதை அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்பணும். சாதி சான்று நகலும் சுய சான்றொப்பம் மட்டும்னா நீங்கள் சிராக்ஸில் கீழே வந்து நீங்கள் கையெழுத்து போட்டு அதை வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட இணைச்சி நீங்கள் அனுப்புற மாதிரி இருக்கும். இருப்பிட சான்றிதழ் நகலும் கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா குடும்ப அட்டை இல்லாட்டா ஆதார் அட்டை, அதுலேயும் சுய சான்று போட்டு இதை வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மோடு அட்டாச் பண்ணி அனுப்பணும். மேல் குறிப்பிட்டுள்ள தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் வந்து முழுமையான விவரங்கள் மற்றும் சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும், அதாவது ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மேற்கண்ட மேலே என்ன குறிப்பிட்டிருக்காங்க, அதாவது சாதி சான்றிதழ் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி அதில் வந்து சுய சான்றொப்பம் மெயினாக விட்டுருக்கணும், கையெழுத்து போட்டுருங்க. இல்லை அப்படின்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குவோம், இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மாவட்டமாக வந்து நீலகிரி மாவட்டத்தில் வந்து நம்ம பார்ப்போம். இது மருத்துவத்துறையில் தான், முதலே சொல்லிட்டேன், இது மருத்துவத்துறைக்கான காலிப்படங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அதோட டீட்டெயில் தான் நம்ம வந்து முதல்ல இருந்தே பார்க்குறோம். முதல்ல வந்து கோயம்புத்தூர் பட்டம், அடுத்து நீலகிரி மாவட்டம் பார்ப்போம். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள காலியான பணிகள் நிரப்பதற்கான அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. 5/8/2025 தான் நம்ம கடைசி டேட்டு. மாலை 5 மணிக்குள்ளே தான் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்றடைகிற மாதிரி நம்ம அனுப்பணும். ஸ்டாஃப் நர்ஸ் வந்து 106 காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. கோயம்புத்தூரோட நீலகிரியில் வந்து ஸ்டாஃப் நர்ஸ் வந்து 106 காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. இந்த காலிப்பணியம் எப்போதுமே முற்றிலுமே தற்காலிகமானதான். முதல்ல கோயம்புத்தூருக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கணும் அதே தான் நிபந்தனைகளும் வேலையும் தற்காலிகமானதான், பணியும் வந்து தற்காலிகமானதான். இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கல்வி தகுதி அதே தான், டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கணும் அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்க தான் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். மாத ஊதியம் 18,000 ரூபா. லெஸ் தென் 50 வயசு வரைக்கும் இருக்கவங்க, 50 வயசு கீழே இருக்கவங்க மட்டும்தான் இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். வயது முதிர்ந்தவங்க வந்து இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. அடுத்த காலிப்படம் வந்து லேப் டெக்னீஷியன் கிரேடு 3 தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 காலிப்படங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. 3 காலிப்படங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் அதே தான் 1 இயர், அதாவது +2 முடிச்சிருக்கணும். 1 இயர் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். மெடிக்கல் லேபரேட்டரி கோர்ஸ் வந்து 1 இயர் முடிச்சிருக்கணும். எனி யூனிவர்சிட்டியில் நீங்கள் முடிச்சிருந்தாலும் போதும். நல்ல விஷன், அதாவது குட்டு ஃபிசிக்ஸ், அதாவது உங்களோட உடல்நிலை வந்து நல்ல உடல்நிலையோடையும் நல்ல கண் பார்வை திறனுடன் இருப்பவங்க மட்டும்தான் இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். மாத ஊதியம் 13,000 தான். 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து இந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம். 35 வயசு, 35 வயசு கீழே இருக்கவங்க மட்டும்தான் இந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம். நிபந்தனைகள் அதே தான். நிபந்தனைகள் நம்ம ஃபஸ்ட்டு கோயம்புத்தூருக்கு என்ன சொல்லியிருக்கோமோ அதே நிபந்தனைகள் தான் வரும். இருந்தாலும் நிபந்தனைகளையும் லைட்டாக பார்த்துக்கோங்க. நிபந்தனைகள் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இந்த பணி வந்து எப்போதுமே தற்காலிகமானதான், எப்போதுமே பெர்மனன்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது இந்த பணி வந்து நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு கடிதம் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். பணியில் சேர்வதுக்கு முன்னால் சுய விருப்பம் ஒப்புதல் கடிதம்னு சொல்லி 11 மாதத்துக்கான ஒரு கடிதம் வந்து நீங்கள் கொடுக்க மாதிரி இருக்கும். குறிப்பில் வந்து விண்ணப்ப படிவம் வந்து நீங்கள் nilgiri.nic.in அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். அந்த விண்ணப்ப படிவத்தை வந்து பதிவிறக்கம் செய்யலாம். அது பூர்த்தி செய்யப்பட்டு உரிய பரிசீலனைக்கு எடுத்துக் கொடுக்கப்படும். விண்ணப்பங்கள் வந்து நேரில் அல்லது வந்து விரைவு தபால் மூலமாக நீங்கள் அனுப்பலாம்.
முடிஞ்சளவு டைம் டேட் வந்து நெருங்கிருச்சு அப்படின்னா நேரடியாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அனுப்புங்க. மோஸ்ட்லி வந்து நேரடியாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் கரெக்ஷன் இருந்தாலும் நமக்கு முன்னாடியே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து நேரடியாக கொடுக்குறதுக்கான முயற்சி எடுங்க. இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் விரைவு தபால் மூலமாக அனுப்புங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரு அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது மூலமாக நீங்கள் அவங்களுடைய அட்ரஸ் இருக்குது, அந்த அட்ரஸ் மூலமாக நீங்கள் அனுப்பிக்கோங்க. அடுத்து வந்து அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தில் என்னென்ன காலிப்பணிகள் இருக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒப்புதல் கடிதம் வந்து இவ்வளோ இந்த காலிப்பணிகள் இருக்குது, அதுக்கான இதான் வந்து நான் அந்த ஒப்பந்த அடிப்படையில் நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தன் அறிக்கையில் வந்து நீலகிரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள காலியான செவிலியர் பணியிடங்களுக்கு ஸ்டாஃப் நர்ஸு ஆய்வு நுட்ப நிலை 3 ஆகிய காலிப்பணியிடங்களுக்கு அறிவிப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்ட அந்த ஒரு நகல் தான் அந்த நகல். அந்த நகலையும் சேர்த்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் ஏதேனும் தகவல் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த நம்பர் மூலமாக கூட நீங்கள் ஃபோன் பண்ணி தொலைபேசி எண் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஏதோ உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து அந்த சந்தேகத்தை வந்து தீர்த்துக்கலாம். அந்த ஏதாவதுனா அந்த நகலில் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்க நகலில் வந்து அந்த நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன காலிப்படம் இருப்பது அங்கே வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளியிட்ட நகலில் தான் இந்த ஃபோன் நம்பர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் எதுவும் தகவல் தேவைன்னா கூட டேரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பதவிக்குரிய தகவல் மற்றும் விண்ணப்ப படிவங்கள் நீலகிரி மாவட்ட தகவல் மையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த விண்ணப்ப படிவத்தை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி அவங்க குறிப்பிட்ட அட்ரஸுக்கு வந்து அவங்க குறிப்பிட்ட தேதி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த தேதிக்குள்ளே அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்றடைய மாதிரி போஸ்ட் அல்லது நேரில் கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பலாம். அடுத்த மாவட்டத்தை வந்து பார்ப்போம். சேலம் மாவட்டத்திலேருந்து அடுத்த மாவட்டத்திலேருந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மருத்துவத்துறையிலேருந்து தான் ஆரம்ப சுகாதார நிலை மற்றும் அரசு மருத்துவமனையில் உள்ள தேசிய சுகாதார திட்டத்தின் கீழே உள்ள செவிலியல் மருந்தாளுநர் மற்றும் ஆய்வக நுட்ப நிலை 3 ஆகிய காலிப்பணிகளை வந்து நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து விண்ணப்ப படிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/8/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே வந்து வரவேற்கப்படுகிறது. நான் இதுக்கு வந்து 4ஆம் தேதி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த மாவட்டத்துக்கு வந்து 5ஆம் தேதி வரை கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து தேதிகள் மாறுபடுது, நிபந்தனைகளும் மாறுபடுது. அதனால் கொஞ்சம் குறிப்பாக பார்த்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்தந்த மாவட்டத்துக்குள்ளே நிபந்தனைகளும் குறிப்புகளையும் கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கோங்க. அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதை கவனமாக பார்த்து அப்ளிகேஷன் ஃபார்மோடு அட்டாச் பண்ணி அனுப்புங்க. ஏதேனும் ஒரு சர்டிஃபிகேட் மிஸ்ஸிங் ஆகும் பட்சத்தில் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக ஃபுல் பண்ணுங்கள், எந்த மாற்றமும் இல்லாமல். ஸ்டாஃப் நர்ஸில் வந்து மொத்தம் 40 காலிப்படங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 40 காலிப்படம் மாத ஊதியம் வந்து 18,000 ரூபா கொடுத்துருக்காங்க. அதே தான் டிப்ளமோ நர்சிங் முடித்தவங்களும் பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்களும் தான் அந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும்.
ஏன்னா இது வந்து கான்டாக்ட் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 வயசுக்கு மேலே இருக்கவங்க, 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க மட்டும் தான் இந்த காலிப்பணிகளை அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஏஜும் டிஃப்ரெண்ட் ஆகுது. அதனால் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அப்ளை பண்ணவங்க வந்து இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டத்தை நீங்கள் சேர்ந்தவங்க அப்படிங்கிறத மாவட்டம் வாரியாக தெளிவாக பார்த்துக்கோங்க. வயசும் டிஃப்ரெண்ட் ஆகுது, எல்லாமே நிபந்தனைகள்லேருந்து எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்த காலிப்படை வந்து ஃபார்மசிக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. 2 காலிப்படைகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. 15,000 மாத ஊதியம். இதுக்கு வந்து கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி ஃபார்ம் அல்லது ஃபி ஃபார்ம் முடித்தவங்க இந்த காலிப்படைங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 வயசுலேருந்து 43 40 வயசு வரைக்கும் உள்ளவங்க வந்து இந்த காலிப்படைங்களுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த காலிப்படைகள் வந்து லேப் டெக்னீஷியன் கிரேட் 3யில் வந்து 3 காலிப்படைகளை அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 13,000 ரூபா சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ முடித்தவங்க, லேப் டெக்னீஷியனில் வந்து டிப்ளமோ முடித்தவங்க இந்த காலிப்படைங்களுக்கு அப்ளை பண்ணலாம். 23 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க தான் இந்த காலிப்படைங்களை வந்து அப்ளை பண்ண முடியும். நிபந்தனைகளை வந்து கொடுத்துருக்காங்க. இது அதே தான் காலிப்படைகளை வந்து நிபந்தனைகளை வந்து 11 மாதம் தான் அந்த காலிப்படைகளை வந்து, மீதி வந்து தற்காலிகமான காலிப்படைகள் தான். இப்பணியிடங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்கள் சுய விருப்ப கடிதம் வந்து உறுதிமொழி கடிதம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இது எல்லா மாவட்டத்துக்கும் வந்து பொருத்தமான ஒரு வேர்டு தான். முதல்ல இருக்க நம்பர் 1 நம்பர் 2 ரெண்டுமே எல்லா மாவட்டத்துக்கும் பொருத்தமான ஒன்று தான். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் போது அவங்கவுங்க அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கான கல்வித் தகுதி, நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தகுதியோட நகலை வந்து நீங்கள் இணைச்சிருங்க, கம்பல்சரி இணைச்சிருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட வேறு எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னா கோவிட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அதில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ரைட் தான். அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எது இருந்தாலும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மோட இணைச்சி அனுப்பிடுங்க. விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்த்துக்கோங்க நீங்கள். அடுத்து குறிப்பில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸ்பீட் போஸ்ட் அல்லது நேரில் கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுக்கலாம். அதுக்கான இணையதளம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான இணையதளம் கொடுத்துருக்காங்க. சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் அதிலேருந்து பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். மேலே குறிப்பிட்டுள்ள பதவிகளின் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. எப்போனாலும் பணிகளை வந்து மாற்றலாம், கூட்டலாம், குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த லாஸ்ட் பாயிண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த காலிப்பணியை வந்து திருச்சிராப்பள்ளியிலேருந்து, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து அடுத்த காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள சுகாதார அலுவலகம் தேசிய சுகாதார குழுமத்திலிருந்து இந்த காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. முற்றிலுமே தற்காலிகமான காலிப்பணிகள் தான் என்பது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மாவட்ட சுகாதார அலுவலகம் திருச்சிராப்பள்ளி. விண்ணப்பங்களை வந்து அனுப்ப வேண்டிய முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. எல்லா மாவட்டத்துலையும் வந்து கடைசியில் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க.
எந்த முகவரி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு காலிப்படம் வந்து டிப்ளமோ இன் ஆப்டோமெட்டிக் முடிச்சிருக்கோம். 59 வயதுக்கு உள்ளே இருக்கவங்க தான் அந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம். 19,500 ரூவா சேலரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து தரவு உள்ளிட்டர், அதாவது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இளங்கலையில் வந்து கணினி அறிவியல் நீங்கள் முடிச்சிருக்கணும். பட்டப்படிப்பு, முதுகலை கணினி பயன்பாடு, தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் வந்து அரசு அங்கீகாரம் பெற்று வந்து தட்டாட்சி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். 59 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம். 13,500 ரூவா வந்து சேலரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 13,500 ரூவா வந்து சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. காலிப்பிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் சேய் செவிலியர் ஏஎன்எம்னு சொல்லுவாங்க, அந்த காலிப்பிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருந்தால் போதும். ஹையர் 12th முடிச்சு 2 இயர்ஸ் வந்து ஏஎன்எம் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் போதும். இதுக்கு வந்து 50 வயசு 59 வயசுக்கு உள்ளவங்க வந்து அந்த காலிப்பிடங்களை வந்து அப்ளை பண்ணலாம். மாத ஊதியம் வந்து 14,000 ரூபா அறிவிச்சிருக்காங்க. அடுத்த காலிப்பிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆய்வக நுட்பனர், ஒரே ஒரு காலிப்பிடம் தான் அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றுக்கணும். 59 வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து இந்த காலிப்பிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 13,000 ரூபா தான் இந்த சேலரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் வந்து மாநகரத்தில் உள்ள காலிப்படை அதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்களை எந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பணுமோ அந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்பிஎஸ்கேல வந்து ஒரு காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. பேச்சுலர் ஆஃப் டிகிரி, அதாவது ஃபார்மசி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஃபார்மசியில் வந்து ஒரு காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ இன் ஃபார்மசி, நீங்கள் பேச்சுலர் ஆஃப் டிகிரி முடிச்சிருந்தாலும் ரைட்டு தான், ஃபார்மசியில் வந்து இல்லை டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்ளை பண்ணலாம். ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். 59 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளை அப்ளை பண்ணலாம். மாத ஊதியம் வந்து 15,000 ரூபா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஊரக நலப்பணி, அதாவது திருச்சிராப்பள்ளியில் உள்ள இணை இயக்குனர் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணியில் வந்து காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான விண்ணப்பத்துக்கான அனுப்ப வேண்டிய முகவரியும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 3 காலிப்பணிகளை வந்து மென்ஷன் பண்ண, அதாவது 3 பதவிக்கான காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. 3 காலிப்பணிகளை தான் மொத்தமே அறிவிச்சிருக்காங்க. ஆடியோலாஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து தர உள்ளிட்ட 3 காலிப்பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் சேம் 59 வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு காலிப்படங்களுக்கு வந்து 23,000 ரூபா சேலரி, ரெண்டாவது காலிப்படங்களுக்கு வந்து 17,250 ரூபா வந்து சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. மூணாவது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து 13,500 ரூபா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மாத ஊதியம் வந்து 13,500 ரூபா என்பதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த காலிப்படம் நாலாவது காலிப்படம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு காலிப்படம் தான் அறிவிச்சிருக்காங்க. 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், எழுதப்படி கற்றிருந்தாலும் போதும். 59 வயசு வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். 8,500 வந்து சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து குடும்ப நலம், அதே திருச்சிராப்பள்ளியில் வந்து குடும்ப நலம்னு வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து முகவரி வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே காலிப்படங்களுக்கு தனித்தனி வந்து முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து நிரப்பையில் ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் தனித்தனியாக இருக்கலாம். நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணல, எந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கெங்கிறது கரெக்டான முறையில் அட்ரஸை ஃபாலோ பண்ணி அனுப்புங்க. மாற்றி கீத்தி அனுப்பிடாதுங்க.
அடுத்த காலிப்பணிகளுக்கு வந்து அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது குடும்ப நல ஆலோசகர், அரசு மருத்துவமனை திருச்சிராப்பள்ளி, அதாவது மணப்பாறைக்கு தான் இந்த காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 4 காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த வேகன்சிக்கு என்னங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க, பார்த்துக்கோங்க. வயது வந்து 50 வயதுக்கு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். மாதம் வந்து 18,000 ரூபா சேலரியும் அறிவிச்சிருக்காங்க. பதவிகளுக்கான அனைத்து பதவிகளுக்கான நிபந்தனைகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மொத்தமே முற்றிலுமானது தான். அந்த பதவிக்கான காலிப்பணிகள் வந்து முற்றுமே முற்றிலுமான தற்காலிகமான காலிப்பணிகள் தான். இந்த பணியிடங்களை வந்து முற்றிலுமே பெர்மனன்ட் செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. பணியில் சேருவதற்கு முன்னாலும் ஒப்பந்த காலி இது வந்து அறிவிக்க எழுதி கொடுக்க வேண்டும். சுய சான்றோப்பமிட்டு சுய இது வந்து லெட்ரு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். வந்து சேர்வதற்கான கடைசி தேதியும் டைமும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 31/7/2025 வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள்ளே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி அனுப்பிக்கோங்க. குறிப்பு வந்து விண்ணப்ப படிவம் வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் இணையதளத்தில் வந்து விண்ணப்ப படிவம் இருக்குது. அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. விண்ணப்பத்தை வந்து ஒன்று நேரில் இல்லாட்டி விரைவு தபால் மூலமாக கூட நீங்கள் அனுப்பலாம். புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து காலிப்பணிகளை நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. செவிலியர் பணிக்கு தான் அந்த காலிப்பணிகள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் 116 காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியும் மற்றும் இணை சுகாதார நலப்பணி புதுக்கோட்டை, அறந்தாங்கி சுகாதார மாவட்டத்திற்கு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்க காலிப்பணிகள் நிரப்பதற்கான அறிவிப்பு தான் அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு காலிப்பணிகளும் எவ்வளோ காலிப்பணிகள் இருப்பதை வந்து ஒவ்வொரு போஸ்டிங்கு தகுந்தாப்புல நம்ம பார்ப்போம் வாங்க. நகர சுகாதார செவிலியருக்கான காலிப்பணிகள் வந்து அர்பன் ஹெல்த் நர்ஸுக்கும் மற்றும் ஏஎன்எம்மும் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 3 காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் 12th முடிச்சுட்டு 2 இயர்ஸ் வந்து ஏஎன்எம் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். இல்லாட்டி தமிழ்நாடு நர்சிங் கவுன்சிலிங் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். இவங்க மட்டும்தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒப்பந்த ஊதியமாக மாதம் வந்து 14,000 ரூபா தருவதாக குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த காலிப்பணிகளை வந்து ஃபார்மசிஸ்டிக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரே ஒரு காலிப்பணியம் தான் அது. நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையிலிருந்து இந்த காலிப்பணிகள் வந்து இருக்கிறது. அசோக் நகருங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து டி ஃபார்ம் இல்லாட்டி ஃபி ஃபார்ம் வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவங்க வந்து இந்த காலிப்பணிகளை வந்து அப்ளை பண்ணலாம். வயசு அதே தான், 35 வயது வரைக்கும் குறையாமல் இருக்கவங்க வந்து அந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். 35 வயதுக்கு மேலே இருக்கவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. இதுக்கு மாதம் ஊதியமாக 15,000 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆய்வு நுட்பனர் லேப் டெக்னீஷியனுக்கு வந்து காலிப்பணிகள் மொத்தம் 7ன்னு அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 7 காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், இதில் வந்து நீங்கள் வந்து கல்வித் தகுதி அப்படின்னா டிப்ளமோ நீங்கள் நர்சிங் இந்த டிப்ளமோ லேப் டெக்னீஷியன் வந்து முடிச்சிருக்கணும். 1 இயர் கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும். எனி யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் பண்ணாலும் போதும். 35 வயதுகளுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒப்பந்த மாதம் வந்து 13,000 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. மருத்துவமனை பணியாளர் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான 2 காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி வந்து 8ஆம் நீங்கள் பாஸ் பண்ணால் போதும்.
இதில் வந்து ஆதரவற்ற விதவை மற்றும் மாற்றுத்திறனாளி இருப்பின் அதற்கான சான்றிதழ் உறுதி அலுவலரிடம் பெறப்பட்டு இணைக்கப்பட வேண்டும். அதுக்கான உரிய சான்றிதழ் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோடு இணைச்சு அனுப்புங்க. 35 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒப்பந்தம் மாதம் ஊதியம் 8,500 ரூபா என்பது குறிப்பிட்டிருக்காங்க. இடைநிலை சுகாதார பணியாளருக்கு காலிப்பிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இரண்டு காலிப்பிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. துணை சுகாதார நிலையத்திற்கு கல்வி தகுதி வந்து பிஎஸ்சி நர்சிங் அல்லது டிப்ளமோ நர்சிங் முடித்தவங்க அந்த காலிப்பிடங்களை வந்து அப்ளை பண்ணலாம். கொரோனா காலத்தில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா, பணிபுரிந்த அனுபவ முன் சான்றிதழ் இருந்தால் நீங்கள் அதை அப்ளிகேஷன் ஃபார்மோடு அனுப்புங்க. தனியார் மருத்துவமனையில் நீங்கள் கொரோனா காலத்தில் பணிபுரிந்ததுனாலும் அதுக்கான சான்றிதழ் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோடு இணைத்து அனுப்பலாம். 35 வயசு வரைக்கும் மிகாமல் இருக்கணும். மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. பணியிடக்கான விண்ணப்பம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள இணையதளத்தின் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி 21/7/2025 முதல் 31/7/2020 வரை புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சுகாதார அலுவலகம், பழைய பேருந்து நிலையம் அருகில், நீதிமன்ற வளாகத்தின் எதிரில், மதுரை ரோடு, புதுக்கோட்டை என்ற அட்ரஸ் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து நேரில் அல்லது தபால் மூலமாக வந்து நீங்கள் விண்ணப்பத்தை அனுப்பிக்கலாம். 31/7/2025 மாலை 5 மணிக்குள்ளே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போகிற மாதிரி நீங்கள் அனுப்புங்க. அதுக்கு
வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் காலிப்பணிகள் வந்து ஒப்பந்த அடிப்படையில் இந்த காலிப்பணிகள் இருப்பதாங்க. 4/8/2025 அன்று மாலை 5 மணி வரைக்கும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது வந்து மென்ஷன் பண்ணி குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன காலிப்பணிகள் இருப்பது அப்படின்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. நர்ஸு வந்து அறிவிச்சிருக்காங்க. நர்ஸுக்கு வந்து ஆறு காலிப்பணிகள் அறிவிச்சிருக்காங்க. ANM diploma course and 2 years course முடித்தவங்க தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து 14,000 ரூபா அறிவிச்சிருக்காங்க. ஃபார்மசி வந்து ஒரு காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ ஃபார்மசி முடித்தவங்க அல்லது டிகிரி ஃபார்மசி முடித்தவங்க வந்து இந்த காலிப்பணிகளை அப்ளை பண்ணலாம். 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளை அப்ளை பண்ணலாம். 15,000 ரூபா வந்து சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து லேப் டெக்னீஷியன் வந்து அறிவிச்சிருக்காங்க. 12th முடிச்சுட்டு ஒன் இயர் டியூரேஷனில் முடித்தவங்க இந்த காலிப்பணிகளை அப்ளை பண்ணலாம். உடம்பு வந்து தகுதி வாய்ந்தவங்க, அதாவது விஷன் வந்து க்ளீனாக இருக்கணும். அவங்க தான் இந்த காலிப்பணிகளை அப்ளை பண்ணலாம். 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளை அப்ளை பண்ணலாம். சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா வரைக்கும் சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ்க்கு வந்து 86 காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ முடிச்சிருக்கணும், இல்லாட்டா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்க அந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 18,000 ரூபா சேலரி. அடுத்து multipurpose health worker support staff மூணு காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. இது எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். குவாலிஃபிகேஷன் வந்து கேட்கல. எழுத படிக்க தெரிஞ்சவங்க இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். இதில் வந்து இன்டர்வியூ போஸ்ட்டு. 8,500 ரூவா சேலரி அறிவிச்சிருக்காங்க. தெரபிஸ்ட் வந்து பேச்சுலர் ஆஃப் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கவங்கள ஒரு காலிப்பணிகள் வச்சுருக்காங்க. 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க. 23,000 ரூவா சேலரி அறிவிச்சிருக்காங்க. சோசியல் ஒர்க்கர் ஒரு காலிப்பணிகள், 40 வயசு, 23,500 அறிவிச்சிருக்காங்க. ஸ்பெஷல் எஜுகேஷன் ஃபார் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு காலிப்பணிகள் அறிவிச்சிருக்காங்க. 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 23,000 ரூபா வந்து சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க.
பதவிக்கான நிபந்தனைகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பதவி வந்து முற்றாலும் தற்காலிகமானது. எந்த காலத்தில் வந்து பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. பணியில் செயற்படுவதற்கு வந்து நிபந்தனைகள் கடிதம் வந்து கண்டிப்பாக ஒப்படைக்கணும். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய வந்து முகவரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பில் வந்து விண்ணப்பங்கள் வந்து நேரில் அல்லது விரைவு தபால் மூலமாக அனுப்பலாம். விண்ணப்ப படிவங்களை வந்து namakkal.nic என்ற இணையதளத்தில் வந்து பதிவிறக்கம் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். எல்லா நகல்லையும் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இணைச்சி அனுப்பணும். எல்லா அப்ளிகேஷன் ஃபார்ம்லையும் இணைச்சிக்கோங்க. இணைக்க வேண்டிய சான்றிதழ் நகலை கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்த்துக்கோங்க. கடைசி தேதி வந்து 4/8/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே வந்து விண்ணப்பங்களை வந்து அனுப்ப வேண்டாம். அதுக்கு பின்னாடி வர விண்ணப்பங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்த மாவட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையிலிருந்து ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் ஒப்பந்த அடிப்படையில் இந்த பணி நிலையங்கள் தற்காலிகமாக பணிபுரிவதற்கான விண்ணப்பங்களை வந்து 1/8/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ள வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது அந்த தேதிக்குள்ளே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க குறிப்பிட்ட அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி கொண்டு தபால் அல்லது நேரில் கூட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். ஸ்டாஃப் நர்ஸு, அதுக்கு வந்து டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கணும். நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து 71 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. சேலரி வந்து 18,000. 50 வயசு இருக்க வரைக்கும், 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இந்த காலிப்படை வந்து லேப் டெக்னீஷியனுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. கிரேடு 3க்கு வந்து இதில் வந்து நீங்கள் 12th முடிச்சு 1 இயர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். நல்ல உடல் தகுதியும் நல்ல கண் பார்வை திறனும் உள்ளவங்க தான் இந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம். மொத்தம் நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து 17 அறிவிச்சிருக்காங்க. வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். சேலரி அப்படின்னா 13,000 ரூபா அறிவிச்சிருக்காங்க. ஃபார்மசி டி ஃபார்ம் அடுத்து ஃபி ஃபார்ம் முடிச்சவங்க இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மூணே மூணு காலிப்படங்கள் தான் அறிவிச்சிருக்காங்க. மாத ஊதியம் வந்து 15,000 அறிவிச்சிருக்காங்க. 35 வயசு வரைக்கும் இந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம். மொத்தம் டோட்டல் வந்து 91 காலிப்படங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து 91 காலிப்படங்கள் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு காலிப்படங்களுக்கும் ஏஜ் வந்து மாறுது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குறிப்பில் வந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் வந்து 1/8/2025 மாலை 5 மணிக்குள்ளே வந்து நீங்கள் அனுப்பணும். கல்வி தகுதி சான்று, இருப்பிட சான்றிதழ், கொரோனா காலத்தில் நீங்கள் பணிபுரிந்தீங்கன்னா அதுக்கான அனுபவ சான்றிதழும் இணைச்சிக்கோங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் நலவாழ்வு சங்கம் மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கம்பட்டி, திண்டுக்கல். தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் தொலைபேசியின் மூலமாக கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அளவு வேலை நாட்களை மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள். லீவு ஞாயிறு சனி ஞாயிறில் வந்து கால் பண்ண வேண்டாம். காலிப்பணிகள் நியமனம் செய்வது மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து நேரில் அல்லது தபால் மூலமாக கூட நீங்கள் அனுப்பலாம். விண்ணப்பங்களை வந்து வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த திண்டுக்கல் NIC அந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் பதிவிறக்கம் பண்ணி அனைத்து சான்றிதழையும் வந்து சுய சான்றொப்பம் விட்டு தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்பணும். எல்லாத்துலேயும் வந்து கீழே வந்து அட்டஸ்டட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து கீழே வந்து அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுங்கள்.
அதுக்கடுத்து வந்து மின்னஞ்சல் முகவரி கூட. இப்பதவி வந்து முற்றிலும் தற்காலிகமானதான், எந்த காலத்திலும் நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறது இந்த மாவட்டத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து முன்னுரிமை வழங்கப்படும். வேறு அதர் மாவட்டத்துலேருந்து அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து எடுப்பாங்க, ஆனால் முன்னுரிமை வழங்கப்படாது. ஆனால் முன்னுரிமை வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு வந்து முன்னுரிமை கம்பல்சரி வழங்கப்படும் என்பதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.